Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன் வாங்கி வச்சுருக்கேன். நெத்திலி மீன் தான் குழம்பு வைக்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீன் குழம்புக்கு வந்து நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். அரைக்கிறது ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ தேங்காய் பூ ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். இது கூடவே கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்குங்க. வெள்ளைப்பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அப்புறம் ஒரு 2-3 பச்சை மிளகா, அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் போல் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அதை போட்டுடலாம். இப்போ இந்த 2 தக்காளியை கட் பண்ணி அதில் போட்டுருவோம் நம்ம. இப்போ சீரகம், மிளகு, வெள்ளைப்பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனி எப்படி குழம்பு கூட்டி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம இந்த 2 பொருள் வறுக்க வேண்டியது இருக்குது. இப்போ வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்குங்க. நம்ம மீன் மசாலா தூள் போடாதனால நம்ம இது ரெண்டை மட்டும் போட்டுக்கணும். இது வந்து ஓமம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஓமம். இதை நல்லா வறுத்து எடுத்து நுணுக்கி வச்சுக்கணும் நம்ம. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்ததையும் எடுத்துடலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெத்திலி மீன் வந்து நான் 1/2 கிலோ வாங்கி நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம பாதி மட்டும்தான் போட போகிறோம். மிச்சத்தை வந்து வறுக்க போகிறோம் நம்ம. இப்போ பாதி போட்டுக்கலாம், இது போதும். இது ஒரு முருங்கைக்காயில் வந்து அரை முருங்கைக்காய் கட் பண்ணி நான் அதை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி போடும்போது. ஒரு 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், நல்லா காரசாரமாக வேணும்னா நீங்கள் போட்டுக்கங்க எவ்வளோ தேவையோ. மல்லித்தூள் ஒரு 4 ஸ்பூன். அப்புறம் கல்லுப்பு, அது கூட 2 பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகா இப்படி வெட்டி போட்டுருங்க. இப்போ நம்ம புளியை கரைச்சி ஊற்றிடலாம். புளியை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கரைச்சி இதில் ஊற்றிடலாம். இப்போ புளியை கரைச்சதை இதை நம்ம இதில் ஊற்றிடலாம். நல்லா நைஸாக அரைச்சி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் சனிக்கிழமை இப்படி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா கூட ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வேலையும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. சண்டே ஃப்ரீயாக இருக்கலாம். இப்போ அதை கழுவி நான் தண்ணியை இதில் ஊற்றிடலாம். ரொம்ப ஈஸி தான் அது மீன் குழம்பு வைக்கிறது. அது நெத்திலி மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அதை கலக்கிக்கலாம்.
இப்போ கையிலேயே தான் கலக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய கையிலுடைய டேஸ்ட்டு தான் அதில் வரும், நல்லாயிருக்கும். கரண்டி போட்டெல்லாம் கலக்க வேண்டாம், கையிலேயே கலக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் இவ்வளோ வைக்கணும். என்னடா நிறைய ஊற்றிருக்கேன்னு பார்க்காதீங்க. தண்ணி இவ்வளோ வைக்கணும், கொஞ்சம் வற்றி எடுக்கணும். இப்போ இதுலேயே உப்பு டேஸ்ட்டு இதில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. காரம் உப்பெல்லாம் புளிப்பெல்லாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறத பொடி பண்ணி இதில் போடணும். இப்போ அதை நான் நுணுக்கிட்டு வந்துடுறேன். இப்போ உப்பு கரெக்ட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நுணுக்கி நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, வெந்தயமும் ஓமமும், அதை இப்போ இதில் போட்டுடலாம். மீன் மசாலாவே தேவையில்லை, இதை மட்டும் போட்டால் போதும். இப்போ அதை அப்படியே தூக்கி நம்ம அடுப்பில் வச்சு பற்ற வச்சிட வேண்டியதுதான். இப்போ அடுப்பில் வச்சிடலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, புளி எல்லாம் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆகிடும். நீ இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா கொதி வந்து வத்தி வரணும். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி மாதிரி நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா சுண்டை வச்சு நம்ம இறக்கிட வேண்டியது, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு நல்லா வத்திருச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக வத்தி வந்துருச்சு. இப்படி தான் இருக்கணும் குழம்பு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி மாதிரியும் வச்சுக்கலாம். எங்களுக்கு இப்படி தான் பிடிக்கும். அவ்வளோதான். இப்போ அது ஒரு பவுலில் மாற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குழம்பு நெத்திலி மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். நான் சொன்ன ஸ்டைல்லையே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா சுடு சாதத்தில் நல்லா குண்டு அரிசி சாப்பாடில் சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.